நடக்கிறது வந்து மோடியோட ஆட்சியா இல்ல ஆர்எஸ்எஸ்?
ஆர்எஸ்எஸ் உடைய ஆட்சி தாங்க ஐயா. அவங்க நினைச்சதெல்லாம் தானே நிறைவேற்றிட்டு இருக்காங்க. ஒரு மதச்சார்பின்மையான நாடு இந்த நாடுன்னு ஒரு ஆட்சி நடத்துகிற நீங்க ஒரு சார்பா, ஒரு கட்சி சார்பா, ஒரு மத சார்பா ஒரு கோயிலுக்கு போய் அதுல ஒரு பிரதமரா நான் கலந்துக்கிறேன்னு பெருமையா சொல்றீங்க. தனிப்பட்ட மனிதனா பிரதமர்ன்ற பதவி ராஜினாமா பண்ணிட்டு நான் போய் கலந்துக்கிறேன்னு சொன்னா பரவாயில்ல. பிரதமரா தானே இருக்கீங்க, பூசை பண்றவராவா இருக்கீங்க? இல்ல இல்ல, பிரதமர்னா பிரதமர் வேலையை மட்டும்தான் பார்க்கணும். இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் வந்து செய்யக்கூடாது.
இப்போ முஸ்லீம்க்கெல்லாம் வந்து பாகிஸ்தான் ஒரு நாடு இருக்கு, அந்த மாதிரி வந்து இந்துக்களுக்கு வந்து இந்தியான்ற ஒரு நாடு இருக்கலாம்ல, அது மாதிரி நினைக்கலாம்ல அவங்க கூட.
இந்து நாடுன்னு சொன்ன நேபாளு நாங்கள் இந்து நாடு இல்லைன்னு ஒத்துக்கிட்டாங்க. கர்நாடகாவுக்கு போனீங்கன்னா லிங்காயத்துன்னு சொல்லுவாங்க. அவங்களாம் வந்து நாங்கள் இந்து இல்லைன்னு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்துவே ஒரு ஏற்றுக்க முடியாத கோட்பாடு. நானூற்றி ஐம்பது மதங்களை உட்கொண்டது இந்து மதம். அதை எப்படி நீங்கள் ஒரே மதம்னு சொல்லுவீங்க? இந்த மாதிரியான கொடுமைகளை உடைக்கணும்னா விடியல் ஆட்சியால முடியாது, தமிழர் ஆட்சியால மட்டும்தான் முடியும். ஒரு தமிழர் அதுக்குன்னு இருக்காரு, எங்கள் அண்ணன் சீமான் வருவார், இதெல்லாத்தையும் காலி பண்ணுவார். அப்பதான் தமிழருங்கிறது யாருங்கிறது இவங்களுக்கு தெரியும்.
திராவிடத்தை வந்து நீங்க எதுக்குறீங்க, ஆனா பேர்லயே ஸ்டாலின் வச்சிருக்கீங்களே.
ஸ்டாலின் அவர் மட்டும்தான் இருக்கணுமா, வேற யாரும் இருக்கக்கூடாது. திராவிடர்ல ஒரு ஸ்டாலின் இருக்காரு, தமிழர்ல நான் ஒரு ஸ்டாலின் இருக்கேன். இல்லை என்ன இருக்கு? ஸ்டாலின்றவர் அவர் ஒருத்தர் மட்டும் இல்லையா, பல பேர் இருக்காங்க இல்லையா? அவரே யாரோ ஒருத்தரை பார்த்து தான் இருக்காங்க.
பத்தாம் வகுப்பு பாட புத்தகத்துல வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதியோட வாழ்க்கை வரலாறு வைக்க போறதா சொல்லிட்டு இருக்காங்க.
கியூபா ஃபுல்லாக சுத்துறாரு. பிடல் கேஸ்ட்ரோ தான் விடுதலை வாங்கி கொடுத்தாருல கியூபாக்கு. ஒரே ஒரு இடத்துல தான் பிடல் கேஸ்ட்ரோ சிலை இருக்கு. கடைசியாக மியூசியம் போறாரு, அங்கே கூட இவ்வளோ தான் சிலை இருக்கு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மூளைக்கு மூளை பேர் இருக்கும், தெரு இருக்கும், பீச்சு பக்கத்தில் சிலை இருக்கும்.
தமிழகத்துல வந்து வட இந்தியர்கள் அதிகமாக வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்துல அந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்கு.
இது பொரசவாக்கம், வேப்பேரி, சவுகார்பேட்டை எல்லாம் போயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நாள்ல தமிழ்நாடே போயிடும். இன்னும் தென் தென் திசையிலலாம் எவ்வளோ போச்சுன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சது சென்னை தான். சென்னையில் இவ்வளோ போயிருக்கு.
தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சாதி ஏற்றத்தாழ்வு எந்த ஆட்சி காலத்துல வந்து அதிகமாக நினைக்கிறீங்க?
வரலாற்றுப்படி பார்த்தோம்னா திருமலை நாயக்கர் காலம்.
சின்ன வயசுலேயே வந்து நீங்க அரசியலில் ஈடுபாடோட இருக்கீங்க, இதனால உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்திருக்கா குடும்பத்துக்கோ இல்லை உங்களுக்கோ?
நான் வந்து பள்ளி கட்டணம் கேட்டேன்னு கட்டணும்னு ஒருத்தர்கிட்ட உதவி கேட்டேன். இந்த மாதிரி மேலே இடத்துல கேட்டேன், நீங்கள் வந்து திராவிடன்றது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்றீங்க, அதனால் உங்களுக்கு கட்ட முடியாதுன்னு சொன்னாங்க. நம்ம சந்தித்த முதல் வெற்றின்னு. அதான் நாம் தமிழர் கட்சி சிங்கம், பாஜக வந்து எறும்பு. சிங்கத்தை பார்த்து போயிடாம எறும்பு கடிச்சிட போதுன்னு பயந்துட்டு இருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பது தமிழ் தேசிய ஆதரவாளரும் பிரபல பேச்சாளருமான ஸ்டாலின் பாரதி. வணக்கம் தம்பி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஓகே. திராவிடத்தை வந்து நீங்க எதுக்குறீங்க, ஆனா பேர்லயே ஸ்டாலின் வச்சிருக்கீங்களே.
ஏங்க ஐயா, ஸ்டாலின் அவர் மட்டும்தான் இருக்கணுமா, வேறு யாரும் இருக்கக்கூடாது? திராவிடரில் ஒரு ஸ்டாலின் இருக்காரு, தமிழரில் நான் ஒரு ஸ்டாலின் இருக்கேன். இல்லை என்ன இருக்குது? ஸ்டாலின்றவர் அவர் ஒருத்தர் மட்டும் இல்லையா, பல பேர் இருக்காங்க இல்லையா? அவரே யாரோ ஒருத்தரை பார்த்து தான் இருக்காங்க. அவர் ஒரு கம்யூனிஸ்ட் சிந்தனையாளர், ரஷ்யா ஸ்டாலின். அவரை வந்து பிரசிடென்ட் பதவி ஏற்றுக்கன்னு சொன்னப்போ கூட போகிறதுக்கு ட்ரெஸ்ஸு கூட இல்லை, அவங்க மனைவிக்கும் ட்ரெஸ் இல்லை, அவருக்கும் ட்ரெஸ் இல்லை. அந்த மாதிரி மக்களுக்காகவே தியாகம் செஞ்சு ஒரு மனிதர் வாழ்ந்தான்னா ஸ்டாலினுக்கு ஸ்டாலின் ஐயாவை சொல்லலாம். அதுபோல் நான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். மக்களுக்காக வாழணும், மக்களுக்காக சிந்திக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
சின்ன வயசுலேயே வந்து நீங்க அரசியலில் ஈடுபாடோட இருக்கீங்க, இதனால உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்திருக்கா குடும்பத்துக்கோ இல்லை உங்களுக்கோ?
அதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க.
நான் வந்து பள்ளி கட்டணம் கேட்டேன்னு கட்டணும்னு ஒருத்தர்கிட்ட உதவி கேட்டேன்.
ம்
அவர் இந்த மாதிரி மேலே இடத்துல கேட்டேன், நீங்கள் வந்து திராவிடன்றது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க, அதனால் உங்களுக்கு கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி இருக்கட்டும் பரவாயில்ல, நம்ம சந்தித்த முதல் வெற்றின்னு நினச்சிக்கிட்டேன்.
ரஃபா மேலே வந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க இஸ்ரேலு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஈழத்தில் நடந்த மாதிரி அங்கேயும் நடந்துட்டு இருக்குது.
ஆ ஆமாங்க ஐயா, கிட்டத்தட்ட பாலஸ்தீனமே வந்து ஈழத்தில் இரு இருந்த நடைமுறைகள் தான் கிட்டத்தட்ட பின்பற்றிட்டு இருக்காங்க. ஏன்னா ஈழத்தில் மட்டும்தான் அந்த குகை அமைச்சு அது உள்ளே வாழ்கிற பழக்க வழக்கங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உணவெல்லாம் அது உள்ளே இருந்தது. இதே பழக்கம் தான் கிட்டத்தட்ட ஈழ ஈழத்தமிழத்துலேயே பண்ணாங்க. இதே தான் இப்போ பாலஸ்தீனமும் பண்ணிகிட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் கிட்டத்தட்ட ஈழத்தமிழர் மாதிரி தான் அவங்களுடைய போர் முறைகள்லாம் இருக்குது. உள்ளே போகிறதுக்கே பயப்படுறாங்க. ஏன்னா இஸ்ரேலுக்கா இஸ்ரேலில் உள்ள போர் வீரர்கள் வந்து உள்ளே போகிறதுக்கு பயப்படுறாங்க. அதே மாதிரி அங்கே உள்ளே போ உள்ளே போக சொல்லியிருக்காங்க, பாலஸ்தீனத்துக்குள்ளே போக சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்க இஸ்ரேல் வீரர்களுடைய பெற்றோர்கள் அல்ல குடும்பத்தினர்கள் வந்து இஸ்ரேலுக்குள்ளே போ பாலஸ்தீனத்துக்குள்ளே போகக்கூடாது, கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் ஒரு கோரிக்கையாக வைக்கணும், தயவு செஞ்சு அனுப்பாதீங்கன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு பேர் லெட்டர் எழுதியிருக்காங்க சுமாராக.
ம் இப்போ பார்த்தீங்க இப்போ பார்த்தீங்கன்னா இதே நிலமை தான் தமிழகத்துலேயும் வந்துருமோன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. என்னன்னா வந்து தமிழகத்தில் வந்து வட இந்தியர்கள் அதிகமாக வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்தில் அந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குதா உங்களோட கணிப்பில்?
ஆ ஒரு ஐம்பது வருஷம் போதும். இன்னும் இப்படியே இருந்ததுன்னா எல்லாம் ஓட வேண்டியதான் இல்லை.
ஐம்பது வருஷத்தில் அவங்க கைப்பற்றுவாங்கன்னு சொல்ல வரீங்களா?
ஆ ஆமாம், கைப்பற்றுறாங்க. ஏற்கனவே போயிடுச்சு. இப்போ இது புரசவாக்கம், வேப்பேரி, சவுகார்பேட்டை எல்லாம் போயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நாளில் தமிழ்நாடே போயிடும். இன்னும் தென் தென் திசையிலலாம் எவ்வளோ போச்சுன்னு தெரில. எனக்கு தெரிஞ்சது சென்னை தான். சென்னையில் இவ்வளோ போயிருக்கு. தென் சென்னை தென் மாவட்டங்கள்லாம் எவ்வளோ போகும்னு தெரில, போயிருக்குன்னு தெரில. கொஞ்சம் கொஞ்சமாக போயிடும் மொத்தமாக, கவலை வேண்டாம்.
இப்போது வடலூரில் வந்து பார்த்தீங்கன்னா போராட்டம் பண்ணுறதா அறிவிச்சிருந்தாங்க நாம் தமிழர் கட்சி சார்பாக. அந்த போராட்டத்துக்கு வந்து முன்னாடியே காவல்துறை வந்து அடக்குமுறை கையாண்டாங்க. அந்த போராட்டம் வந்து நீடிக்கல. இது இது எந்த மாதிரி நினைக்கிறீங்க நீங்கள்?
அதாவது ஒரு பண்பாட்டான அடக்குமுறை தாங்க ஐயா. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு கிட்டத்தட்ட அவங்க பண்பாடுனா என்னன்னு தெரியாமே போயிடுச்சு. மொழியை விட்டு கொடுத்துட்டோம், பண்பாட்டை விட்டு கொடுத்துட்டோம், கல்வியை விட்டு கொடுத்துட்டோம், கிட்டத்தட்ட நம்ம எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டோம். அப்படி இருக்கும்பொழுது அந்த நம்ம கும்பிட்ற அந்த சாமியும் வந்து விட்டு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நிலைமை வந்துருக்கு. இல்லைன்னா மக்கள் போராடுவாங்களே, எ எதுக்கு அதை அழிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு. இவ்வளோ வரலாறு இத்தனை பேர் பேசியிருக்காங்க, எவ்வளோ பேர் வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க, இவ்வளோ பிரச்சனைகள் அங்கே இருக்குது. வள்ளலார் அவர்கள் வந்து இவ்வளோ ஒரு ஆ நீர் எடுக்க ஏரி கட்டுறதுக்கு கூட வரல, ஒரு தண்ணி எடுக்கிறதுக்கு கூட வரல அப்படின்ற பொழுது அப்போ அந்த இடமானது எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த இடம்ன்றது மக்களுக்கு தெரியும். வரலாற்று ஆய்வாளர்களும் அதை பற்றி சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது அப்போ இதை இவ் இவ்வளோ பண்ணுறாங்கன்னா அப்போ மக்கள் ஒன்றும் கேட்கவும் இல்லை, இவங்களை தடுத்ததுக்கு எதுவும் பதிலும் சொல்லலை. அப்போ நம்மளை ஆள்றவங்களுக்கு நம்மளை பற்றியான பண்பாட்டு பண்பாட்டிற்கான அறிவோ, நம்முடைய மொழி அறிவோ, இன அறிவோ இல்லைன்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா ஒரு தமிழனா ஒரு தமிழனுக்கு குத்தம்.
என்னுடைய சாமியை வந்து திருடுறாங்களே, என்னுடைய சாமியை வந்து அழிக்கிறாங்களே, இல்லைன்னா கேட்காமலே இருப்பாங்களா? சட்டை கூட பண்ணாமல் இருப்பாங்க இருப்பாங்களா? சொல்லுங்க, இருக்க முடியாதுல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா. நீங்களே பல முறை சொல்லியிருக்கீங்க தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளுன்னு சொல்லிட்டு.
ம்
ஆனா ஒரு தமிழன் ஒரிசாவில் போயிட்டு வி கே பாண்டியன் அப்படின்னு சொல்றவரு வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்போது அமித்ஷா அவர்கள் என்ன சொல்றாருன்னா ஒரிசாவை ஒரிசா மண்ணை சேர்ந்தவன் தான் ஆளணும், தமிழை ஆளக்கூடாது அப்படின்ற மாதிரி கருத்தை சொல்லியிருக்காரு.
இப்போ இந்திய ஒன்றியத்தில் எல்லா தேசிய இனங்கள் இருக்குது. அப்போ எல்லா தேசிய இனத்துக்கும் அந்த தேசிய இனத்தை சார்ந்தவங்க ஆளலாம்ல. அப்போ தமிழ்நாட்டுக்கு தமிழ்னா இப்போ குஜராத்தி குஜராத்தி ஆளணும். இப்போ எந்த ஊருக்கு எந்த இனம் ஒரு நிறைய மக்கள் வர்றாங்களோ அந்த இனத்தை சார்ந்தவர் முதலமைச்சராக விடணும். தமிழ்நாட்டில் அப்போ தமிழர் தானே இருக்கணும், தமிழர் தானே இருக்காங்க. நீங்கள் என்னத்துக்கு வேறு இனத்தவர் ஆள விடுறீங்க? தமிழர் ஆள விடலாம்ல, ஒரு தூய தமிழர் ஆள விடலாம்ல.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பத்தாம் வகுப்பு பாட புத்தகத்துல வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதியோட வாழ்க்கை வரலாறு வைக்க போறதா சொல்லிட்டு இருக்காங்க.
முக்கியத்துவம் வாய்ந்ததெல்லாம் கிடையாது. உங்களுக்கு ஒரு முக்கியமான இடம் சொல்கிறேன். கியூபாவில் ஒரு டூரிஸ்டர் போனார். அவர் இதில் வச்சுருக்காரு, வலைவலியில் வந்து சேனல் வச்சுருக்காரு. அவர் பேர் சேனல் பேர் கூட சொல்கிறேன், பேக் பேக்கர் குமார்னு சேனல் வச்சுருக்காரு. சமீபமாக சீசன் சிக்ஸில் கியூபா போனார். கியூபா போய்ட்டு அவர் பாட்டு கியூபா ஃபுல்லாக சுற்றுறாரு. பிடல் கேஸ்ட்ரோ தான் விடுதலை வாங்கி கொடுத்தாருல கியூபாக்கு. ஒரே ஒரு இடத்துல தான் பிடல் கேஸ்ட்ரோ சிலை இருக்குது. ஊர் முழுக்க சுற்றுறாரு. கடைசியாக மியூசியம் போகிறாரு. போயிட்டு அங்கே கூட இவ்வளோன்னு தான் சிலை இருக்குது. அவர் மூஞ்ச பார்க்கலாம்னு நினச்சேன், எனக்கு என்னங்க இவ்வளோன்னு இருக்குங்க அப்படிங்கிறத. அது கூட அவங்க ஊர் கிடையாதான், சைனா வந்து கிஃப்டாக கொடுத்துதான். எது யாருக்கு? கியூபாக்கு. இந்த மாதிரி சிலை வைக்கலாமா சொல்லுங்க அப்படின்ட்டு அவர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த ஊரில் எந்த சந்து பேரானாலும் சரி, தெரு பேராக இருந்தாலும் சரி, எங்கேயா இருந்தாலும் என் பேரோ அல்லது என் சிலையோ வைக்கக்கூடாது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மூளைக்கு மூளை பேர் பேர் இருக்கும், தெரு இருக்கும், எல்லாமே இருக்கும், பீச்சு பக்கத்தில் சிலை இருக்கும். ஆனால் வரலாறு பார்த்தீங்கன்னா எம்டியாக இருக்கும். இங்கே அதுதான் நடக்குது.
ம்.
ஒரு நாட்டுக்கு விடுதலை வாங்கி கொடுத்த தலைவர் அவர் சிலையை வைக்கக்கூடாதுன்னு அவரே சொல்லியிருக்காரு. இவர் அப்படின்னா பண்ணிட்டாருன்னு நான் கேட்குறேன். இல்லை வாவுசியாக இருந்தாரா, இல்லை ரத்தம் சிந்தினாரா? எதுவுமே பண்ணாமல் என்னத்துக்கு உங்களுக்கு ஊர் முழுக்க சிலை, ஊர் முழுக்க பேர்? நீங்கள் வந்து உழைச்சி சம்பாரிச்சு ஆயிரம் ரூபாய் மகளிருக்கு கொடுத்தா பரவாயில்ல, எங்கள் காசை எடுத்து எங்களுக்கே ரிட்டர்ன் கொடுக்க அது என்னத்துக்கு கலைஞர் உருவம்?
அதுவும் எல்லாருக்குமே போய் சேரல. அதுவும் வந்து ஒரு சில பேர் வந்து தகுதியான தகுதி இல்லாதவங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு.
ஆமாம், அப்போ மற்றவங்களாம் தகுதி இல்லாதவங்களா?
<laughs>
இவங்க போய் பார்த்தாங்களா தகுதி இல்லாதவங்கன்ட்டு? தப்பு தானே இந்த மாதிரிலாம் பண்ணுறது. அப்போ மற்றவங்களாம் தகுதி இல்லாமல் என்ன ஊர் சுற்றிட்டு இருக்காங்களா தகுதி இல்லாமல் இருக்கிறதுக்கு?
ம்.
எல்லாம் கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுக்கல. க நல்லா ஏசி காரில் வந்து இறங்கி ரே ரேஷன் அரிசியை நாய்க்கு போகிறவங்களுக்குலாம் கொடுத்துட்ருக்காங்க. இவங்களுக்குலாம் என்னத்துக்கு ஆயிரம் ரூபாய்? ஏன் அவங்களாம் அந்த ஏ காரில் ஏசி போகிறதுக்கு கரண்ட் பில்லு கட்டுறதுக்கு காசு இல்லை போல இருக்குது.
உண்மைதான்.
இவங்க தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க, ஸ்பான்சர் பண்ணுறாங்க, கரண்ட் பில் கட்டுங்க. இந்த மாதிரிலாம் பேசும்போதே ஒரு மாதிரி இருக்குங்க ஐயா இதெல்லாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை களத்தில் பார்க்க முடிஞ்சுது. சில இடத்துலலாம் நீங்கள் போய் வாக்கு சேகரிக்க போனீங்க நாம் தமிழர் கட்சி சார்பா. அது எப்படி பார்த்தீங்க, ஒரு அனுபவமாக இருந்தது? ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் அது மாதிரி போ
தமிழருக்காக தமிழருக்கு நான் நல்லது செய்யறேன், இதில் என்னங்க ஐயா இருக்கு? இனத்துக்காக நல்லது செஞ்சுட்டு போகிறோம். யார் இனம் ஒரு இனத்திற்கு ஒரு நல்லது செய்கிறாங்களோ அவங்களோட நான் இருக்கணும். என் இனத்துக்கு நான் நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன், செஞ்சுட்டு போகிறேன். இல்லை என்ன இருக்கு?
மாறிடுமா?
அதாவது திமுகவுடைய ஒரு தியரி சொல்லட்டுங்களா?
ம்
அதாவது திமுகவுக்கு ஒரு நேரடியான ஒரு போட்டி தரக்கூடிய கட்சினா இன்றைய நாம் தமிழர் கட்சியாக இருக்குது.
ம்
ஆனால் நாம் தமிழர் கட்சியை பார்த்து பயப்படாம பாஜக என்னமோ எல்லா தொகுதியிலையும் ஜெயிக்க போகிற மாதிரி, ஆ பாஜகவை நாங்கள் உள்ளே வரவிட மாட்டோம், இந்துத்துவாவை அழிப்போம். யார் இந்துத்துவாவை முதல்ல ஏற்றுக்கிறா, இந்துத்துவாவுக்கு ஓட்டு போடுறா? இப்போ நீங்கள் சொல்லியிருக்கீங்க எல்லாரும் இந்துன்னு சொல்லிட்டீங்க, சரி ஒத்துக்கிட்டு கல்லை தாய் கூட விபூதியை பூசிட்டு சாமி கும்பிட்டு போயிட்டே இருக்காங்க.
ம்
இவங்களெல்லாம் இந்துன்னு சொன்னீங்க, சரி விடு இந்து நாங்கள் போகிறோம் போ. அதையும் திணிச்சிட்டு ஒரு கல்லுக்கு வச்சுட்டு ஒரு கல்லுக்கு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க நீங்கள். ஏ அவன் அவன் வந்து இஸ்லாமியர், நான் வந்து இந்து, ஏ நான் வந்து கிறிஸ்டின் அப்படின்ட்டு. இதெல்லாம் தேவையா? இங்கே யார் இந்துன்னு எடுத்துக்கணும் உங்களுக்கு? அதான் நாம் தமிழர் கட்சி சிங்கம், பாஜக வந்து எறும்பு. சிங்கத்தை பார்த்து போயிடாம எறும்பு கடிச்சிட போதுன்னு பயந்துட்டு இருக்காங்க. சிங்கம் கடிச்சுன்னா உயிர் போயிடும், எறும்பை பார்த்து பயந்துட்டு இருக்காங்க. ஆ எறும்பு கடிச்சிட போகுது, எறும்பு கடிச்சிட போகுது.
இப்போ தென் மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வந்து ஜாதி கலவரம், ஜாதி கொலைகள்லாம் நிறைய நடந்துக்கிட்டே இருக்குது. இது எந்த மாதிரி, எதனால் அது மாதிரி நடக்குது?
வெறி தான், வேற ஒன்றும் கிடையாது.
ம்
நீ நான் தான் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன் அப்படிங்கிற வெறி தான். நம்ம தமிழராக சிந்திச்சோம்னா அது வராது, வேற்றினத்தவராக சிந்திச்சோம்னா அந்த எண்ணம் வரும்.
திமுகவும் அதிமுகவும் நல்லா வேரூன்றி நிற்குது, ஒரு ஸ்ட்ராங்காக யாரும் அசைக்க முடியாத அளவுக்கு இருக்குது. அதை வீழ்த்த முடியும்னு நினைக்கிறீங்களா? தமிழ் தேசியத்தை வீழ்த்த முடியும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாங்க ஐயா, அவங்களெல்லாம் வீழ்த்தி தானே ஏழு சதவீதம் வாக்கு போன தேர்தலில் வாங்கினாங்க. இந்த தேர்தலில் பத்துலேருந்து பன்னெண்டு சதவீதம் வாக்கு வாங்குவாங்க. அவங்க வீழ்த்தி தானே வாங்குறாங்க, அவங்க ஓட்டை உடச்சி தானே இவங்க ஓட்டு எடுக்கிறாங்க. அதுவே சாதனை தானே. அன்றைய காலத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து ஒரு தேசிய கட்சியாக அசைக்க முடியாத கட்சியாக இருந்தது. அப்போ இருக்கக்கூடிய நிலைமையில திமுக ஒத்தாலாம் வந்து நின்று காங்கிரஸை வீழ்த்துச்சு. இப்போ திமுக நாங்கள் ஒத்தாலா நாம் தமிழர் கட்சி வந்து வீழ்த்துது, கூட்டணியே இல்லாமல் பார்த்துங்க. அப்போ நாங்கள் தில்லி தானே. தமிழ் தேசிய பாதையில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தமிழ் தேசியத்திற்காக நிறைய தலைவர்கள் போராடிக்கிறாங்க. அவங்கள பற்றி யாருக்கும் தெரியாது, பெரும்பாலானவர்களுக்கு தெரியாது. ஆனால் ஐயா தமிழரசன் இருக்காங்க, கலியபெருமாள் இருக்காங்க, இவங்களாம் தமிழ் மொழிக்காக ஆயுதமேந்தி போராடினாங்க, தமிழ் தேசியத்திற்காக ஆயுதமேந்தி போராடினாங்க. இவங்களை பற்றிலாம் அரசு வெளியில் சொல்லாது, மக்கள் யாருக்கும் அவ்வளோ தெரியும் தெரியாது. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில சனநாயக பாதையில் தமிழரையும் தமிழ் தேசியத்தையும் பயங்கரமான ஒரு வீரியமாக மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் மக்கள் ரத்தத்தில் கலக்க வைக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியான சீமானும் அதில் முக்கியமான பங்கு எடுத்துக்கிறாங்க. எனவே தமிழர்கள் அனைவரும் தமிழ் தேசியம் கண்டிப்பாக ஓட்டு போட்டாகணும். நீங்கள் தமிழர்னு ஒரு விட்டுட்டா கூட அந்த இவ்வளோ நாள் தமிழ்நாட்டில் வாழ்ந்திருக்கமே அப்படின்ற மனசாட்சி கூட்டும் பொழுது கண்டிப்பாக அது நாம் தமிழர் கட்சிக்கு அந்த வாக்குங்கிறது விழும்.
ஊடகங்கள் எப்படி கருத்து கணிப்பில் வெளியிட்டாங்கன்னா வந்து பாஜக வந்து மூன்றாவது இடம் சொல்லிக்கிறாங்க. பாஜகவும் தன்னை மூணாவது இடமா காட்டிக்குது.
ம்
நாம் தமிழர் கட்சி வந்து அவங்க வந்து குறிப்பிடவே இல்லை, மற்றவையும் தான் சொன்னாங்க,
அந்த மற்றவைன்னு சொன்ன ஊடகம் தான் நாம் தமிழர் இன்னைக்கு பத்துலேருந்து பன்னெண்டு சதவீதம் வாக்கு வாங்கும்னு சொல்லியிருக்கு. அவங்களே அலற விட்டாங்க.
அவங்களே சொல்லியிருக்காங்க.
நாங்கள் நீங்கள் எங்களை ஓரம் தந்தீங்கன்னா எங்களை கூப்பிட்டு முன்னாடி உட்கார வச்சோங்க நாங்கள், புரியுதுங்களா?
ம்.
அதாவது எப்படின்னா, நீங்கள் என்னை ஓரம் போன்னு சொல்கிறீங்க, நான் என்னுடைய திறமையால் முன்ன வந்து அவனை கூப்பிடுறா அப்படின்னு நான் அவங்கள சொல்ல வைக்கிறேன். அப்போ எவ்வளோ நாங்கள் உழைச்சிருப்போம். நீங்கள் எங்களை மற்றவங்க போட்டீங்க, ஓட்டே வராதுன்னு போட்டீங்க. ஆனால் அப்படி சொல்கிற நீங்கள் தான் இன்றைக்கி எங்களுக்கு ஏழு சதவீத வாக்கு, எட்டு சதவீத வாக்கு, பத்து சதவீத வாக்கு வரும்னு சொல்கிறீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பல ஊடகவியலாளர்கள் இருக்கட்டும், அதே போல் ஐயா டிஎஸ்எஸ் மணி அவர்கள் மிக்க அனுபவம் மிக்க வாய்ந்தவர்கள்.
சரி.
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி பற்றி ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்காரு. அப்படி எடுக்கும்பொழுது இந்த முக்குலத்தோர் ஓட்டு, அது மட்டும் இல்லாமல் இந்த தூத்துக்குடி, தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் சொல்லுவாங்க இல்லையா, அது முழுக்க ஓட்டுங்கிறது கூ கூடியிருக்கு. கொங்கு மண்டல ஓட்டெல்லாம் எங்களுக்கு கூடியிருக்கு. அதே போல் சிறுபான்மையினர் ஓட்டம் அதிகமாக வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மை தான் வந்திருக்கிறது. ஏன்னா போன தடவை வந்து பி டீம்னு சொல்லிட்டாங்க, அது வந்து அவங்களுக்கு ஒரு வலிமையெல்லாம் போயிடுச்சு. ஆனால் இந்த வாட்டி திமுகவால் சொல்ல முடியல. ஏன்னா திமுக வாய் திறந்து பேசல, சின்னத்தை பிடுங்கினாங்க, அது மாபெரும் பிரச்சனையாகி மக்கள் அனைவருக்கிட்ட போயிடுச்சு. அப்போ இவங்க தான் உண்மையான தமிழர்னு உணர்ந்து மக்கள் ஓட்டு போட்டாங்க. இதுதான் நாம் தமிழருக்கு பெரிய பெரிய வலிமை தரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சின்ன வயசுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அரசியல் புரிதலோடையும் தமிழ் வரலாறு நிறைய தெரிஞ்சிருக்கீங்க. இப்போ உள்ள வந்து கல்வி முறை சரியா? அந்த கல்வி முறையில் தமிழர்களோட வரலாறு எல்லாமே வந்து அதில் வந்து பாடப்பட்டது இருக்குதா? மக்கள் வந்து படிக்கிற மாதிரி இருக்குதா? அது மாணவர்கள் படிக்கிற மாதிரி இருக்குங்களா?
பொய் தான், எது உண்மை? இன்னைக்கு இருக்கக்கூடிய வரலாறே வந்து உண்மையான வரலாறு யாரும் சொல்ல, அதே போல் ஆழமான வரலாறும் யாரும் சொல்லலை. எதுவும் மேலோட்டமாக சொல்கிறாங்க, அதையும் முழுக்க பொய்யா சொல்கிறாங்க. ஏன்னா நான் படிச்சிருக்கேன் வரலாறு, அந்த காலகட்டத்தில் என்ன நடந்திருக்குங்கிறது எனக்கு கிட்டத்தட்ட தெரியும், லைட்டாக தெரியும். ஆனால் அந்த லைட்டையும் மறைச்சு ரொம்ப பொய் சொல்கிறாங்க. மன்னரை கல்லால் அடிச்சு கொன்னாங்கன்னு போட்டிருக்கு. அதாவது என் தம்பி சொன்னான், நான் இந்த மாதிரி என் பாட புத்தகத்தில் சோழ மண் ஒரு சோழ மன்னரை கல்லால் அடிச்சு கொண்டு இருக்காங்கன்னு வருதுண்ணா அப்படின்னு சொன்னான். அப்போ வந்து அது எப்படி மக்களை மன்னரை கல்லால் அடிச்சு கொள்ளுவாங்க, தப்புடாதுன்னு. இல்லை நான் புக்கில் அப்படி தான் நான் போட்டிருக்கேங்கிறான். அப்புறம் படித்து பார்த்தா மக்கள் மன்னர் யாருன்னு மக்களுக்கு தெரியவே தெரியாது. அப்படி இருக்கும்பொழுது மன்னர் கல் அடிச்சு கொன்னாங்கன்றது எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்து அப்பயே தெரிஞ்சிச்சு, சொல்கிறது முழுக்க பொய் அப்படின்ட்டு.
ஏன் தமிழரோட வரலாறு தமிழர்களுக்கு தெரியாம இருக்குது? தமிழர்கள் வரலாறு அவங்களுக்கு சரியா தெரியுதா ஃபர்ஸ்ட்?
தெரியாமல் இருந்தால் தான் இவங்களாம் ஆள முடியும். தெரிஞ்சுட்டா வேற ஆள் வந்துடுவாங்க இல்லையா? சீமான் அண்ணன் வந்துடுவார், இல்லை தமிழ் தேசியம் பேசக்கூடிய வந்துடுவாங்க. தெரிஞ்சுட்டா, தெரியாமல் இருந்தால் கடைசி வரைக்கும் இவங்க வரலாம் இல்லையா? தெரிஞ்சுட்டா ஏ தூர போப்பா அப்படின்றவாங்க. இப்போ நம்ம பார்த்தோம்னா நம்ம வரலாறு வந்து ஆயிரத்தி தொள்ளா ஆயிரத்தி அறநூறு வரைக்கும் நம்ம காலகட்டம் பார்த்தோம்னா சம்புவராயர் அப்படின்னு ஒரு மன்னர் இருக்கார். அவர் தான் இருக்கிறதே கடைசி தமிழ் மன்னர். அதுலேருந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா திருமலை நாயக்கர் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக தெலுங்கர்களாக வராங்க. இன்னைக்கு வரைக்கும் தெலுங்கர்கள் தான் தமிழர் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் இதே போல் வந்து நடுவில் ஆங்கிலேயர்கள் வேறு வந்தாங்க. அதனால தமிழர் வரலாறு தமிழர்களுக்கு சரியாக தெரியல, தெரியும் இங்கே விட மாட்டாங்க.
இப்போ நீங்கள் இந்த சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் ஒரு சில இடத்துல ஈடுபட ஆரம்பிச்சிட்டீங்க. பின்னால் வந்து முழு அரசியல்வாதியாக மாற வாய்ப்பு இருக்கா? அரசியலில் ஈடுபட்டு
அது அந்த காலகட்டத்தை பொறுத்துங்க. அந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படி இருக்கும். இயற்கை கூட்டி நம்மளை அழைச்சிக்கிட்டு போகிற பாதையில தான் போகணும். நம்ம மரண்டு பிடிச்சி போனோம்னா நிறைய போராட்டங்களை சந்திக்கணும்.
இப்போ சமீபத்தில் அரசியல்வாதிகள்ல உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்? உங்களுக்கு ரோல் மாடல்லாம் யாரை சொல்லுவீங்க?
சீமான் ஐயா சொல்லுவேன், ஏன்னா தமிழருக்காக தமிழர் நலங்களை பேசிகிட்டு இருக்காரு.
மற்றவங்க யார் அப்படிலாம் பேசுகிறா? எல்லாரையும் பிடிக்கும், என்னென்னு ஒரு தமிழரை பிடிக்கும், அவ்வளோதான். எப்போவுமே நம்ம இனத்தை சேர்ந்தவர்னா ஒரு ஸ்பெஷல் தானே.
தமிழ்நாட்டை வந்து தமிழன் தான் ஆளுன்னு சொல்றீங்க. ஆனா அதே தமிழை மற்ற நாடை போய் ஆளுன்னு நினைக்க தப்பா?
அது எப்படிங்க தப்பாகும்? அம்பேத்கர் ஐயா வந்து சொல்லியிருக்காரு, இந்த இந்திய ஒன்றியத்தையே ஒரு இனம் மொத்தமாக சொந்தம் கொண்டாட முடியும்னா தமிழர் இனம், தமிழர் மட்டும்தான் சொல்றாரு.
ம்.
அப்படி இருக்கும்பொழுது நாங்கள் எங்கே வேணால் போய் சொந்தம் கொண்டாடலாமே. இந்த பூமியே எங்களுது தான், நாங்கள் தான் இந்த உலகத்திலே முதல் முதல்ல தோன்ற மொழி எங்களுது, நாங்கள் தான் மூத்த குடி, நாங்கள் எங்கே வேணால் போகலாம், எங்கே வேணால் ஆடலாமே. முதல்ல தமிழ்நாட்டில் தமிழர் ஆள சொல்லுங்கள், அப்புறம் அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கலாம்.
தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சாதி ஏற்றத்தாழ்வு எந்த ஆட்சி காலத்தில் வந்து அதிகமாக நினைக்கிறீங்க?
வரலாற்றுப்படி பார்த்தோம்னா திருமலை நாயக்கர் காலம் தாங்க. அவங்க தான் வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் மூணு சதவீதம் மட்டுமே வாழக்கூடிய மக்களை தூக்கி வச்சு தலையில் கொண்டாடி அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு அவங்க சொல்கிற வழிமுறைகள் படி நடந்து எல்லாம் பண்ணது அவங்க தான். அவங்க இல்லைன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சாதிகள் எதுவும் வந்திருக்காது. தமிழர்களே சாதி பார்க்கல. தொழில்படி ஒரு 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 ஒருவர் எவ்வளோ வருமானம் சம்பாதிக்கிறாரு அப்படிங்கிறதுக்கும் அவர் இந்த தொழில் செய்கிறவங்க இப்படி அப்படின்னு பிரித்து வைக்கிறதுக்கு தான் பண்ணாங்க. பிரிக்கிறதுனா அது கூட இல்லை, ஒரு அதான் சொன்னேன் இல்லையா, ஒருவர் எவ்வளோ வருமானம் இவ்வளோ சம்பாதிக்கலாம், இந்த தொழில் இந்த இந்த செய்கிறவங்க இவங்க வந்து தினக்கூலிகள், இவங்க வந்து பணக்காரங்க அப்படின்னு பிரிக்க மட்டும்தான் சாதிகள் பயன்படுத்துது பயன்படுத்தப்பட்டது. இவங்க வந்தக்கப்புறம் தான், அதாவது தெலுங்கர்கள் ஆட்சி வந்ததுக்கப்புறம் தான் திருமலை நாயக்கர் வந்தவங்க தான் இந்த மாதிரி பண்ணாங்க. ஒவ்வொரு குலத்திற்கும் ஒவ்வொரு பேரை வச்சு நீங்கள் வந்து ஏ நீங்கள் வந்து தோலில் பிறந்தவங்க, நீங்கள் தலையில் பிறந்தவங்கன்னு பண்ணுது.
இப்போ சோழர்கள் காலத்தில் பார்த்தீங்கன்னா வடங்கை இடங்கைன்னு சொல்லிட்டு அது இருந்துச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ சாதி இருந்த மாதிரி தான் தெரியுது. ஆனால் நீங்கள் என்னன்னு சொன்னால் திட்டம் ஜாதிலாம் கிடையாதுன்னு சொல்கிறீங்க.
உண்மைதான் ஐயா, உண்மை இல்லாமல் எப்படி சொல்ல முடியும்? அதாவது எப்படின்னா, இப்போ இடங்கை அப்படின்னா இந்த இடது சா இடங்கைனா இந்த மேன்மையான தொழில் செய்யக்கூடியவங்கன்னு அர்த்தம். அதாவது இந்த பணம்பர பணக்காரங்களா இருப்பாங்க இல்லையா. வ வலங்கைனா இந்த பயிர் தொழில் பண்ணுறவங்க, இந்த மாதிரி ஆட்களை ஏழ்மையாக இருக்க ஆட்களை சொல்கிறாங்க. வலங்கைனா இடங்கைனா பணக்கார ஆட்களை சொல்கிறாங்க. அதாவது இந்த தங்கம் வாங்கி விற்கிறது, இந்த கப்பல் வரும் இல்லையா, அந்த பொருட்கள் விற்கிறது. ஆனால் கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் உறவுக்காரங்க தாங்க. எல்லாரும் வந்து ஒன்றா தான் இருந்துருக்காங்க. நீங்கள் வந்து பணக்காரர், நீங்கள் இடங்கையினர், நான் வலங்கையினர் அப்படின்லாம் யாரும் பிரித்து பார்க்கவும் இல்லை, சொல்லவும் இல்லை. இப்போ வந்தவர்கள் தான் நீங்கள் வந்து பணக்காரன் ஏழை அப்படின்னு வந்திருக்கு. ஏன்னா அப்போ எல்லாரும் தமிழர், தமிழ் உணர்வோடு வாழ்ந்துருக்காங்க.
இப்போ இந்திய அரசியல் எப்படி போயிட்டு இருக்குன்னா இந்துத்துவத்தை நோக்கி தான் போயிட்டு இருக்குது. இது முறையான அரசியலா? இது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்துப்படி இது இயங்கு இயங்குதா?
இல்லைங்க, அது எப்படி இயங்க முடியும்? இந்த நாடானது ஒரு மதச்சார்பின்மையான நாடு அப்படின்னு வந்து இந்திய அரசியல் சாசனத்தில் சொல்லியிருக்கு. அப்படி சொல்லும்போது அப்போ ஒரு மதத்தை சார்ந்து இந்த நாட்டுடைய பிரதமர் செயல்படுறோன்னா அப்போ அவர் சட்டத்தை மீறாருன்னு தானே சொல்லணும். சட்டத்தை மீறாரு தானே அவர், இல்லைன்னு சொல்ல முடியுமா? இந்த நாடு செக்யுலரிசமான நாடு, எந்த மத மதத்தையும் சார்ந்த நாடு அல்லன்னு இந்த நாட்டு சட்டத்தில் இருக்குது. நான் ஒரு மதத்தை சார்ந்தவன், இந்த மதத்துக்கு ஒரு இந்து கோயிலுக்கு போய் நான் கல் நாடுறேன் அப்படின்னா அது வந்து ஒரு ம மதம் சார்ந்து சட்டத்தை மீறி தான் செயல்படுறாரு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்திய ஒன்றியத்தில் பல மொழிகள் இருக்குது, பல இனங்கள் இருக்குது, பல பண்பாடு இருக்குது, கலாச்சாரம் இருக்குது, கல்வி முறை இருக்குது.
ஆனால் இதெல்லாம் கடந்து வெவ்வேறு சாமிகள் கூட வச்சிங்களேன், வெவ்வேறு கடவுள்கள் இருக்குது. ஆனால் இதெல்லாம் கடந்து ஒரே மொழி, ஒரே நாடு, ஒரே இனங்கிறாரு. அது எப்படி ஒன்றாகும்? இந்திய ஒன்றியத்துடைய அரசியல் சாசனப்படி இது இந்திய ஒன்றியம்னு அறிவிச்சிருக்காங்க. இங்கே எல்லா இனம் இனங்கிறது இங்கே வந்து எல்லா இனமும் சேர்ந்து வாழ்கிறாங்க. தனித்தனியாக ஒவ்வொரு இனத்துக்கும் ஒவ்வொரு நாடு மாதிரி, இது ஒவ்வொரு ஸ்டேட்டும் ஒவ்வொரு நாடு மாதிரி அந்தந்த கலாச்சாரத்தை சார்ந்த மக்கள், இனத்தை சார்ந்த மக்கள் வாழ்கிறாங்க அப்படின்றாங்க. அப்போ நீங்கள் எல்லாத்தையும் சேர்த்து ஒரே மொழி, ஒரே நாடு, ஒரே தேர்தல்னு இருக்கிறீங்க. சம்மந்தமே இல்லாமல் இருக்குது. நீங்கள் சொல்கிறது அநியாயமாக இருக்குல்ல. இதுலேயும் நீங்கள் சட்டத்தை தான் மீறுறீங்க.
இது நடக்கிறது வந்து மோடியோட ஆட்சியா இல்லை ஆர்எஸ்எஸோட ஆட்சின்னு நினைக்கிறீங்களா?
ஆர்எஸ்எஸ் உடைய ஆட்சி தாங்க ஐயா. அவங்க நினச்சதெல்லாம் தானே நிறைவேற்றிட்டு இருக்காங்க.
எப்படி சொல்றீங்க இதை?
அதாவது ஒரு கோயிலுங்கிறது நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், ஒரு மதச்சார்பின்மையான நாடு இந்த நாடுன்னு. அப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு ஆட்சி நடத்துகிற நீங்கள் ஒரு சார்பாக, ஒரு கட்சி சார்பாக, ஒரு மத சார்பாக ஒரு கோயிலுக்கு போய் அதில் ஒரு பிரதமராக நான் கலந்துக்கிறேன்னு பெருமையாக சொல்கிறீங்க. அதை நீங்கள் சொல்ல, ஒரு தனிப்பட்ட மனிதனாக பிரதமர்ன்ற பதவி ராஜினாமா பண்ணிட்டு நான் போய் கலந்துக்கிறேன்னு சொன்னால் பரவாயில்ல. நான் ஒரு நாட்டு பிரதமராக கௌரவமாக கலந்துக்கிறேன்னா என்ன அர்த்தம்? அது எல்லாருக்கும் கோபம் தானே வரும். இந்த நாட்டு மக் இந்த நாட்டு சட்டத்தின்படி ஒரு மதத்தை சார்ந்தவரோ ஒரு பிரதமரானவர் ஒரு மதத்தை சார்ந்து செயல்படக்கூடாது. ஆனால் இவங்க அப்படி தானே செயல்படுறாங்க. அப்போ நடக்கிறது ஆர்எஸ்எஸ் ஆட்சி தானே, பிரதமர் ஆட்சி இல்லையே. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பிரதமர் ஆகும்போது உறுதிமொழி ஒன்று எடுக்கிறீங்க.
மோடி வந்து
அந்த உறுதிமொழியில் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நான் எந்த மக்களுக்கும், எந்த மதத்தை சார்ந்தவருக்கும், எந்த சாதியை சார்ந்தவருக்கும் பாகுபாடு பார்க்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் உறுதிமொழி எடுத்துக்கிறீங்க. உறுதிமொழி எடுத்த மாதிரி செயல்படணும் இல்லையா? இப்போ நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்தா ஒரு மதத்தை துன்புறுத்துகிற மாதிரியோ இல்லை ஒரு மதத்தை வளர்க்குற மாதிரியோ தானே இருக்குது. துன்புறுத்துற மாதிரி தானே இருக்குது. நீங்கள் நீங்களே சொல்லுங்கள், துன்புறுத்துற மாதிரி தானே இருக்குது.
ம் உண்மைதான் உண்மை.
மசூதி ஒன்று இருக்குது, அங்கே போயிட்டு அங்கே கொடி கட்டி வச்சுருக்காங்க. நீங்கள் போய் ராமர் கொடி ஏற்றுறீங்க? உங்கள் உங்கள் கொடியில் அவங்க கொடி ஏற்றினா உங்களுக்கு கோவம் வருமா வராது? அவங்களுக்கு அதே மாதிரி தானே இருக்கும். நீங்கள் அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்க்குறாங்க, நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க. பிரதமராக தானே இருக்கீங்க, ஐய பூசை பண்ணுறவராக இருக்கீங்க? இல்லை இல்லை, பிரதமர்னா பிரதமர் வேலையை மட்டும்தான் பார்க்கணும். இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் வந்து செய்யக்கூடாது. நீங்கள் என்னத்துக்கு நீங்கள் தூண்டிடுங்க மத கலவரத்தை? நீங்கள் ஒரு நாட்டு பிரதமராக கௌரவமாக போய் வர கலந்துக்கிறேன்னு சொல்கிறீங்க.
இப்போ முஸ்லீம்க்கெல்லாம் வந்து பாகிஸ்தான் ஒரு நாடு இருக்கு, அந்த மாதிரி வந்து இந்துக்களுக்கு வந்து இந்தியான்ற ஒரு நாடு இருக்கலாம்ல, அது மாதிரி நினைக்கலாம்ல அவங்க கூட?
அது எப்படிங்க நினைக்க முடியும்? உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போய் தனி இடம் வச்சுக்கோங்க, எங்கேயாவது போங்க. நீங்கள் எங்கேருந்தோ நாடோடிகளாக வந்தவங்க தான் நீங்கள். நீங்கள் என்னத்துக்கு எங்கே இங்கே எல்லோரும் நாங்கள் தமிழராக வாடுறோம், இன்னொருத்தர் சீக்கியர்னா சீக்கியராக வாடுறாரு. நீங்கள் என்னத்துக்கு எங்களை வந்து தொந்தரவு பண்ணுறீங்க? நாங்கள் பாட்டு எங்கள் வேலையை பார்க்குறோம். இந்து நாடுன்னு சொன்ன நேபாளே நாங்கள் இந்து நாடு இல்லைன்னு ஒத்துட்டாங்க ஒத்துக்கிட்டாங்க. இந்த கர்நாடகாவுக்கு போனீங்கன்னா லிங்காயத்துன்னு சொல்லுவாங்க. அவங்களாம் வந்து நாங்கள் இந்து இல்லைன்னு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து லிங்காயத்துகள் தான், நாங்கள் வந்து இந்து கிடையாது அப்படின்னு சொல்லி வலிமையாக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான நிலைமை இருக்கும்போது இந்துக்கள் நாடு, இது இந்து நாடு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்து இந்துன்னு சொல்லிருக்காங்க.
அதாவது ஒரு பஞ்சாமிர்தம்னு வைங்களேன், பஞ்சாமிர்தத்தில் நல்ல பழம் கலந்தால் தான் அது பஞ்சாமிர்தம். ஊரில் கெட்டு போன பழத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கலந்தால் அது பஞ்சாமிர்தம் கிடையாது. அதே மாதிரி இவங்க ஊரில் இருக்க எல்லா மதத்தையும் எடுத்துகிட்டு வந்து இந்து இந்து இந்துன்னு சொன்னால் அது எப்படி அது ஒத்துக்கிறதுனே தெரியல. கிட்டத்தட்ட ஆதாரப்பூர்வமாக பார்த்தோம்னா இவங்க இந்து இந்துன்னு சொல்கிறாங்களா, இந்துவில் கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது மதங்கள் உட்கொண்டதான் இந்து மதங்கிறாங்க. அதோட வரலாறு எடுத்து பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பதில் மெட்ராஸ் முனிசிபாலிட்டி உருவாக்குறாங்க. மெட்ராஸ் முனிசிபாலிட்டி எங்கே கிட்ட இங்கேருந்து ஒடிசா ஒட்டுமொ ஒட்டுமொத்த இந்திய ஒன்றியமே மெட்ராஸ் முனிசிபாலிட்டியும் கிட்டத்தட்ட உருவாக்குறாங்க. அப்படி உருவாக்கும் பொழுது ஒரு கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கும்போது மக்களை எப்படி பிரிக்கிறதுன்னு தெரியல. சரி, மதத்தின் சார்பாக பிரிக்கும்பொழுது கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர், இஸ்லாமியர் இஸ்லாமியர்னு வந்துடுறாங்க. இந்த மூணு மதம் கிட்டத்தட்ட இப்போ இந்த சாமி கும்பிட்றோம் இந்து இந்துன்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, ஏதோ ஒரு மதத்தை சார்ந்தவர்கள் அப்போ முன்னோங்கி நின்றுருக்காங்க. இந்த மூணு மதங்கள் ஓ தமிழ்நாட்டில், அதாவது ஒட்டுமொத்த இந்திய ஒன்றியத்திலும் ஓங்கி நின்றுருக்கு. அப்போ இந்த மதத்தை சாராதவங்க எல்லாரையும் இந்துன்னு சேர்த்துருங்க, மற்ற மதத்தை அதாவது பௌத்தம் சீக்கியம் எல்லாரையும் இந்த மதத்தையெல்லாம் சார்ந்தவங்க எல்லாரையும் இந்துன்னு சேர்த்துருங்க, கிறிஸ்தவர்கள் தனியாக பிரிச்சுருங்க, இஸ்லாமியர்கள் தனியாக பிரிச்சுருங்க, மற்றவங்க எல்லாரும் இந்து ஆக்கிடுங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான ஒரு கணக்கெடுப்பு எடுத்தாங்க மெட்ராஸ் முனிசிபாலிட்டி உருவாக்குறதுக்கு. அப்போ தான் முத முதல்ல இந்திய ஒன்றியத்தில் இத்தனை கோடி மக்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி வெளியிட்டாங்க. அதை வச்சு தான் பாரதியார் அவர்கள் வந்து முப்பது கோடி முகமுடையார் அப்படின்னு இதில் பாடியிருக்காரு தன்னுடைய பாட்டில்.
கேந்திரிய வித்யாலயா போன்ற பள்ளிக்கூடத்துலலாம் பார்த்தீங்கன்னா வந்து சமஸ்கிருதத்தையும் ஹிந்தியும் படிச்சாதான் நீ அடுத்த வகுப்பே போக முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த மாதிரி பார்க்குறீங்க?
பண்பாடு திருட்டு, மொழி திருட்டு தான். இப்போ இந்த சமஸ்கிருதம் ஹிந்தி படிக்கணும் அப்படின்னு இந்த மாதிரியான வரலாற்றுக்கு பின் போய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு நிலைமை தான் அப்பவும் இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா முன் காலகட்டங்களில் வரலாறு கொஞ்சம் முள் தண்ணி பார்த்தீங்கன்னா நீதி கட்சி இருந்த காலகட்டத்தில் எம்பிபிஎஸ் படிக்கணும்னா சமஸ்கிருதம் படிக்கணும் அப்படின்னு ஒரு கோட்பாடு இருந்தது. அதை தான் பண்ணிட்டு இருந்தாங்க. எம்பிபிஎஸ்க்கும் சமஸ்கிருதத்துக்கும் சம்மந்தமே இல்லை, என்னத்துக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதி கட்சி இதை உடைச்சாங்க. இந்த கொள்கையை உடைச்சாங்க. உடச்சிட்டு எம்பிபிஎஸ் நீங்கள் சுதந்திரமாக படிக்கலாம் அப்படின்னு விட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை அப்போ இருந்தது. அதாவது திமுகவுடைய முன்னோடி தான் இதை பண்ணியிருக்காங்க. திமுகவுடைய முன்னோடி தான் இதை பண்ணியிருக்காங்க, வேற யாரும் இதை பண்ணலை. இப்போ பார்த்தீங்கன்னா ஐயா மோடி அவர்கள் வந்து புதிய கல்விக் கொள்கை திட்டம்னு ஒன்று எடுத்துகிட்டு வர்றாரு. இந்த புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை பேரை மாற்றி போட்டு ஸ்ரீ பள்ளின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே வருது. இந்த ஸ்ரீ பள்ளிக்குள்ளே சமத்துவமே இல்லை. அதாவது கிறிஸ்தவரும் இஸ்லாமியர்களும் வேலை செய்யக்கூடாதான், பள்ளிக்குள்ளே வரக்கூடாதான். அதே போல் உயர் சாதி இந்துக்கள் மட்டும்தான் அந்த பள்ளிக்குள்ளே படிக்கணுமா, மற்றவங்களுக்குலாம் கல்வி கிடையாதான். இது இதுதான் சமத்துவமா? இதுதான் சமத்துவமா? அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் கல்வி எல்லாருக்கும் முக்கியம். ஆனால் அந்த கல்வியை வந்து எதிர்க்கிறாங்க. இது பல மக்களுக்கு தெரியவே தெரியாது இந்த மாதிரியான ஒரு திட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்க தான் புதிய கல்வி திட்டத்தை மக்கள் எதிர்க்கிறாங்கன்னு சொல்லிட்டு பேரை மாற்றிட்டாங்க இல்லை ஸ்ரீ பள்ளின்ட்டு. அது இவங்க வெளிப்படையாக சொல்லவும் இல்லை நாங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் எட்டு வழிச்சாலையை பசுமை வழிச்சாலைன்னு மாற்றிட்டாங்க. இந்த மாதிரியான அவங்க கொண்டு வர எல்லா திட்டத்தையும் இவங்க பேரை மாற்றி விட்டுருவாங்க. ஏன்னா மக்களுக்கு தெரியாது, மக்கள் போராட மாட்டாங்களே.
அப்படின்றதுனால மாற்றி விட்டுறாங்க. இந்த மாதிரியான கொடுமைகளை உடைக்கணும்னா விடியல் ஆட்சியால் முடியாது, தமிழர் ஆட்சியால் மட்டும்தான் முடியும். ஒரு தமிழர் அதுக்குன்னு இருக்கார், எங்கள் அண்ணன் சீமான் வருவார், இதெல்லாத்தையும் காலி பண்ணுவார். அப்போ தான் தமிழருங்கிறது யாருங்கிறது இவங்களுக்கு தெரியும்.
ஸ்டாலினும் சொல்லியிருக்காரு, எங்க கட்சியில தொண்ணூறு சதவீதம் இந்துக்கள் தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அவரும் இந்த மாதிரி இந்துக்களுக்கான கட்சியா முன்னெடுத்தாரா?
ஆ அந்த சூழ்நிலை உருவாக்கப்பட்டுருச்சுல இன்னைக்கு. சரி இப்படியே இருங்க. ஸ்டாலின் ஐயா ஸ்டாலின் ஐயாவுடைய மனைவி ஸ்டாலின் ஐயா முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லிட்டு கடந்த காலம்லாம் சிறப்பு பூஜையெல்லாம் பண்ணாங்களாம். ஐயா வந்து முதல்வர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோயில்களில் சிறப்பு பூஜையெல்லாம் பண்ணாங்களாம். ஆனால் இவங்களை கேளுங்களேன், ஜெயலலிதா மட்டும்தான் சிறப்பு பூஜை பண்ணாங்க, நாங்களாம் பண்ணவே இல்லைங்க, நாங்களாம் யார் தெரியுமா, நாங்களாம் நாத்திகம் பேசுவோங்க அப்படின்னு சொல்லிட்டு காலங்காலமாக நாத்திகம் பேசிட்டு என் பொண்டாட்டிக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுறது, கட் வலுக்கட்டாயமாக கோயிலுக்குள்ளே இழுத்துட்டு போகிறாங்க, வலுக்கட்டாயமாக விபூதி பூசி இப்படி கையை வச்சுறாங்க, நான் என்ன பண்ணுறேங்க அப்படின்னு வெளிப்படையாக சொல்கிறாங்க. பொண்டாட்டி கூப்பிட்டு போனாங்க, நாங்கள் போகிறோங்க அப்படின்னு இந்த மாதிரி வெளிப்படையாக வாய் கூசாமல் போய் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்களை கேட்டால் ஜெயலலிதா தான் சிறப்பு பூசை பண்ணாங்க, நாங்களாம் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு ஊடகத்திலே சொல்கிறாங்க. ஊடக செய்தி மூலமாக தான் நாங்களாம் கேள்விப்படுறோம், இன்னொன்று மக்களும் இதை சொல்கிறாங்க.
இன்னும் தமிழ்நாட்டுல தமிழ் தேசியம் மலர எத்தனை ஆண்டுகள் ஆகும்னு நினைக்கிறீங்க?
இன்னும் ஒரு ரெண்டு வருஷம், ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்துடுவாங்க நாங்கள் தான் கண்டிப்பாக.
ரெண்டு வருஷத்துல வந்துருவீங்க நம்பிக்கை இருக்கா?
அதான் ஒரு இருபத்தஞ்சி முப்பது வந்துடுவோம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். நாங்கள் பண்ணுற பிரச்சாரத்தை பாருங்களேன். இந்த பிரச்சாரத்துல எங்களை பல பேர் வந்தாங்க. நாங்கள் பிரச்சாரமே பண்ணல சரியா, ஆனால் எங்களுக்கு அந்த சின்னத்தை பறிச்சாங்க பாருங்க, எல்லாரும் ஓடி வந்தாங்க. தம்பி தமிழ் தேசத்துக்கு ஆபத்து வந்துருச்சு, போங்கப்பா எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழர் எல்லாம் வந்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக வருவாங்க. தமிழராக எல்லாரும் ஒன்றிணைவாங்க. மக்கள் வந்து ஆதரிப்பாங்க ஐயா, நீங்கள் ஆதரிக்கலன்னா மக்கள் ஆதரிப்பாங்க. தமிழ் மக்கள் ஆதரிச்சா எனக்கு போதும், வேறு தெலுங்கரும் மலையாளம் ஆதரவாளர்னு நான் கேட்கல, தமிழர் ஆதரிங்க போதும்.
உங்களோட கருத்துக்களை எங்க கூட பகிர்ந்தமைக்கு நன்றி தம்பி.
நன்றிங்க ஐயா.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.